அனைவருக்கும் இந்த மாலை வணக்கம். இந்த உள்ளங்களை இணைக்கும் பாலம் அப்படின்னு வாட்ஸ்அப்பில் மாத்திரம் போட்டிருக்கிற நம்ம எல்லாரையும் உருவங்களையும் ஒன்றா பார்க்கறதுக்கு இணைக்கிறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த பாலு, துரை அவருக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு சாதாரண அப்ரண்டிஸாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் சேர்ந்து பல போராட்டங்களுக்கு நடுவில் எழுபத்தி மூணில் தான் நிரந்தரமாகி ரெண்டாயிரத்தி நாலில் நான் ரிட்டையர்ட் ஆனேன். ஆனால் எழுபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு இந்த இடைப்பட்ட காலத்தில் செயற்குழு உறுப்பினராக, அப்புறமா ஜாயிண்ட் செக்ரட்டரியா, பிஎஃப் ட்ரஸ்டியா, இப்படி பல பதவிகளை தொழிற்சங்கத்தில் இருந்த காலத்தில் யார் கூடெல்லாம் நான் பணியாற்றினேன்னு கேட்டிங்கன்னா, தலைவர் ஆர்கே, தலைவர் விபிசி, தலைவர் மைக்கேல் பெர்னாண்டஸ், இந்த மூன்று தலைவர் கீழேயும் நான் தொழிற்சங்க பணி ஆட்டியிருக்கேன். குறிப்பாக நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய சேஷாய் அவர்கிட்ட தான் நான் பேச்சுவார்த்தை நடத்துனது இல்லையே தவிர மிஸ்டர் சஹானி கூடயும் ஜோசப் கூடயும் இன்னும் கேட்டால் சில தலைவர் மூலமாக துரைராஜ் மூலமாக நான் திரு இந்துஜா அவர்களையும் சந்திக்கும் வாய்ப்பையும் இந்த கம்பெனியில் நான் பெற்றேன். இது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். இன்னொன்று முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், லேலண்டில் நம்மளை வேலைக்கு சேர்ந்தது நம்ம பெரிய கொடுப்பினை தான் அது. ஏன்னா அப்படி இல்லைன்னா இந்த கம்பெனியில் நம்ம சேர்ந்திருக்கவே முடியாது. காரணம் என்னன்னு கேட்டால், இங்கே இல்லாத ஆளே கிடையாதுங்க. இங்கன்னு பார்த்தா கூட இருந்தவர் எம்எல்ஏ ஆயிட்டாரு, எம்எல்ஏ ஆனவர் எம்எல்ஏ விட்டுட்டு கமிட்டி மெம்பராக வந்தார். அதுக்கப்புறமா கவு கவுன்சிலராக இருந்தவர், எத்தனை கவுன்சிலருங்க, ஏகப்பட்ட பேர் கவுன்சிலர். ஆன்மீகத்தை எவ்வளோ பேர் ஆன்மீகம், இங்கேருந்து எத்தனை முறை நடப்பாங்க திருப்பதிக்கு. அசோக் லேலண்ட் நடைப்பயண குழுன்னா அது திருப்பதி தேவஸ்தானத்திலே தெரியும். ஏன்னா வருஷத்துக்கு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் போறதுக்கு வேண்டிய ஆன்மீக குழு இங்க இருக்கு. ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்க பேரை நான் சொல்றேன். மீனாட்சி சுந்தரன் ஒருத்தர் இருந்தா, பாலுன்னு ஒருத்தர் இருந்தோம். இவனுங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணோம், வருஷம் வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு நடந்து போவானுங்க. பீட்டர்னு ஒருத்தர் இருந்தான், ஜார்ஜின்னு ஒருத்தர் இருந்தான். வருஷம் வருஷம் அவனுங்க வேளாங்கண்ணிக்கு நடந்து போவானுங்க. இவனுங்கெல்லாம் நான் யோசிப்பேன் எப்படின்னா, அதுல பாலு ஒரு முறை வந்து எங்களை கேட்டான், எனக்கு ஒரு ஒரு மாசம் பர்மிஷன் வாங்கி கொடுங்க, நான் காசிக்கு நடந்து போகணும். அந்த மாதிரி அங்க அந்த மாதிரி நிறைய பேர் இந்த கம்பெனியில் இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இங்க இவ்வளோ பேர் இங்க உட்காந்துருக்கோம். உன் பையன் எங்க இருக்கான்? ஜெர்மனி. உன் பையன் எங்க இருக்கான்? அமெரிக்கா. உன் பேரன் எங்க இருக்கான்? உலகம் பூரா இருக்கிறாங்க. இந்த அசோக் லேலண்ட் வேலை செஞ்சவனுடைய குடும்பம் உலகம் பூரா இருக்குது. இது எவ்வளவு பெரிய பெருமைங்க, இது எவ்வளவு பேருக்கு கிடைச்சிருக்கும் இந்த வாய்ப்பு. அதனால நம்ம எந்த முதியவர்கள் ஆயிட்டோம், ஆனாலும் நம்மளுடைய தலைமுறைகள் நம்மளுடைய குடும்பங்கள்லாம் வந்து இவ்வளோ செழிப்பா இருக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய காரணம் வந்து இந்த லேலண்ட். இந்த லேலண்டில் நம்ம இருந்ததற்கு தொடர்ந்து இருக்கிறதுக்கு இறைவன் நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஆயுளை கொடுத்ததுக்கு, இந்த ஆயுள்லையும் எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாரும் எழுபது கிராஸ் பண்ணவங்க தான் இருப்போம். ஒரு சிலர் ஒன்றா எழுபது குறைவா இருக்கலாம், எண்பதை தாண்டினவங்களாம் இருக்காங்க. இங்க எல்லாரும் வந்து இங்க சந்திச்சு இது ஒரு குடும்பமா இங்க வாய்ப்பு. இங்க வந்து இந்த குடும்பம் மேனேஜ்மெண்ட் தொழிலாளி இல்லை, இது அசோக் லேலண்ட் குடும்பம். அதாவது இங்க எம்டியும் இருக்காரு, சாதாரண செக்யூரிட்டி பர்சனும் இருக்காரு. அந்த மாதிரி வந்து இது ஒரு ஒருங்கிணைந்த கூட்டமா இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த பாலுக்கு மற்றும் அனைவருக்கும், இது ஒத்துழைப்பு பண்ண அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து யார்?